அன்பானவர்களே, இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு, மார்பு பகுதியில் கேஸ் அடைப்பு. அதாவது சிலருக்கு எப்போதுமே நெஞ்சு பகுதியிலே ஒரு அழுத்தம் இருந்தது போல இருக்கும். இது வந்து அவர்களுக்கு ப்ரெஷர் காரணமாக இருக்கும். அதாவது பிபி அவர்களுக்கு மிக அதிகமான ஒரு நிலை, அதாவது சிஸ்டோலிக் ஒன் டுவெண்ட்டி, அடுத்த டயஸ்டோலிக் எண்பது, இதுதான் பொதுவாக சொல்லக்கூடிய நார்மலான ப்ரெஷர் அளவு. ஆனால் இவர்களுக்கு நூற்றி இருபதுக்கு மேலாக நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது இப்படி எதற்கு மேலாக போகும். இப்படி இருப்பவர்களுக்கும் அந்த மார்பு பகுதியிலே கேஸ் அடைத்தது போல இருக்கும். இது பொதுவாக வந்து பொதுவான ஒரு ப கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் எல்லாரும் இதற்காக மருத்துவமனைகளிலே ட்ரீட்மெண்ட் எடுப்பார்கள். அதற்கு அவர்கள் பொதுவாக ப்ரெஷர் மருந்து மாத்திரைகளும் சத்து மாத்திரைகளும் கூடவே ஜெலூசில் என்று சொல்வார்கள், ஆன்டாசிட் சிரப்பு ரோஸ் கலரில் இருக்கும். இந்த சிரப்பு அவர்கள் குடிக்கும்போது அந்த நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் போன்ற ஒரு அமைப்பு, அந்த ஒரு பிடிப்பு போன்ற உள்ளது, கேஸ் அடைத்திருந்தது போல் ரெண்டு ஏப்பம் வரும். இல்லைன்னா கேஸ் ரிலீஸ் ஆகி அவங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் ஒரு ஃப்ரீ இருக்கும். இப்போ இவங்களுக்கு வேறு அது என்னென்ன காரணங்கள்னால இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலை வரும்னு வச்சா, இவங்களுக்கு வந்து இரத்த குழாயை வந்து அதிகமாக கட்டிப்படும் தன்மை, அதாவது ஹார்ட்டில் உள்ள இரத்த குழாயானாலும் சரி, தலைன்னா தலையில் உள்ள இரத்த குழாய் கட்டிப்பட்டு அதனால் அவங்களுக்கு என்னென்னா தலைச்சுத்து, அதாவது முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைச்சுற்று அவர்களுக்கு வரும். இது தலையில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு. அதே நேரத்தில் ஹார்ட்டில் வந்துன்னு சொன்னால் அவங்கள நெஞ்சில் ஒரு அடைப்பு இருந்தது போல் இருக்கும். அதுக்கு இன்னொரு காரணம் அவங்களுக்கு வந்து ஸ்மோக்கிங். இது ஆண்களாக இருந்தால் ஸ்மோக்கிங் ஒரு காரணமாக இருக்கும். கூடவே உங்கள் படி ஏறும்போது மூச்சு வாங்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு மைட்ரல் வால்வு, இருதயத்தில் மைட்ரல் வால்வு என்று சொல்வார்கள். இந்த இந்த வால்வு வந்து விரிஞ்சிருக்கும். அப்போ இதனால் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சைடு போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் நீர் போகிறதுக்கு மாதிரி உள்ள மருந்துகள் கொடுப்பார்கள். மற்றும் சில ஆலோசனைகள் கொடுத்து அது குறையாமல் இருந்தால் அவர்களுக்கு பிபி உள்ள மருந்து இதெல்லாம் எதுவுமே குறையாவிட்டால் அவர்களுக்கு அது மைட்ரல் வால்வு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, அதாவது ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு வேறு ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு அளவு கடந்த ஒரு போதைப் பொருட்கள், அதாவது ஆல்கஹால் ட்ரிங்க் அடிக்டராக இருப்பார். அதாவது அதிகமான ஒரு ஆவல், எப்போதுமே அவர்கள் குடி சார்ந்த ஆல்கஹால் கண்டென்ட் இல்லைன்னா அவர்களால் முடியாது, அப்படி இருக்கும். இனி இவங்களுக்கு இன்னும் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்கின்ல அர்டிகேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு அலர்ஜி போல உள்ள ஒரு கண்டிஷன். இது வந்து பல வருடங்களாக அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இதுதான் ஒரு காரணம்னு இல்லை, அதுக்கு தான் ஒரு காரணம். இதை ஒரு ஆயின்மெண்ட்டு கொடுப்பாங்க. இந்த ஆயின்மெண்ட்டு போட்டால் அவங்களுக்கு தற்சமயம் குறையும். ஆனால் அது என்ன செய்யும்னா திருப்பி வரும். அப்போ இப்படி அடுத்தது இவங்களுக்கு ஒரு தலைவலி இருக்கும். அதாவது காதுக்கு மேல் பகுதியில், நம்ம ஆங்கிலத்தில் டெம்போரல் போன் என்று சொல்வார்கள், இந்த காதுக்கு மேல் பகுதியில் ஒரு தலைவலி அவங்களுக்கு இருக்கும். அப்போது அவங்களுக்கு பார்க்கும் பொருட்கள் வந்து ரெண்டாக தெரியும் அல்லது மங்கலாக தெரியும். அடுத்தது நான் சொன்னது போல் அவங்களுக்கு அந்த த க கண்ணுக்கும் கூட வரக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் கண்ணுக்குள்ளோடி, அதாவது இன்ட்ரா அப்தால்மிக் வந்து அதில் போகக்கூடிய ஆர்ட்ரிஸ், கண்ணுக்குள்ளோ கண்ணுக்காக ரத்தம் சப்ளை செய்யக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் என்ன செய்யணும்னா சில திக்னஸ் ஆகி இதுவும் என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இது வந்து தலையில் இருந்ததுன்னா என்ன செய்யணும்னா தலை தலை சுற்று, இருதயத்துக்கு வந்துன்னா இப்படி இப்படி சில இடங்களில் இந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த க அப்போ கண்ணும் என்ன செய்யணும்னா ரெண்டு ரெண்டு ஒரு பொருளை பார்த்தா அது ரெண்டாக தெரியும், இல்லைன்னா மங்கலாக தெரியும். அடுத்தது இது வந்து பெண்களாக இருந்தால் அதிகமாக இது இவர்களுக்கு வந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல், அதாவது ஆங்கிலத்தில் மெனோபாஸ் பீரியட் என்பார்கள். அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஈஸ்ட்ரோஜன் அளவு அவங்களுக்கு குறையும். இவங்களுக்கு என்ன இருக்கும்னா கூடுதலாக ஒரு யூட்ரஸில் ஒரு ப்ளீடிங், அதிகப்பா அதிகப்படியான ஒரு உதிரப்போக்கு அவங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். இவர்களுக்கு அந்த ஹிப் டு தை, அதாவது ரெண்டு பக்கம் அந்த ஹிப்பு, அதாவது இடுப்பு ஜாயிண்டில் இருந்து முன்பக்கம் கால் தொட பகுதி வரைக்கும் ஒரு வலி ஏற்படும். இது வந்து மெயினாக பெண்களுக்கு. இப்போ ஆண்களுக்கும் இருக்கும். அதே நேரத்தில் ஆண்களுக்கு வந்து அவங்களுக்கு என்னென்னா இரத்த குழாய் கம்ப்ளைண்ட் இருக்குது, தலைவலி, கண் ப்ராப்ளம், படியேறும்போது மூச்சு வாங்குதல், ஸ்கின்ல உள்ள ப்ராப்ளம். இது பெண்களாக இருந்தால் இதுவும் இருக்கும். இது கூட வந்து அந்த யூட்ரஸ்னுடைய ப்ளீடிங் இருக்கும். இதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு வந்து உங்களுக்கு அது இன்னும் சொல்லப்போனால் இரத்த குழாய்கள் வீக்கம்னு சொல்லி அது ஆங்கிலத்தில் ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் என்பார்கள். அதாவது எப்படின்னா அந்த இரத்த குழாய்கள் வீங்கி இருக்கிறதுனால எந்த இடத்துல இரத்த குழாய் வீங்கினாலும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்கள் காட்டும். அது கால் என்றால் அந்த வெரிகோஸ் வெயின் அது ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் கட்டுவாங்க. இனி அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கை கால் காலெல்லாம் என்ன செய்யணும்னா வீங்கி இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து நீர் போகிறதுக்காக உள்ள மருந்து கொடுப்பாங்க. ஆனால் அப்போ அந்த மாதிரி உள்ள ஒரு நிலையும் இந்த நிலைமையோட சேர்ந்துடும். அப்போ இதுக்கு நம்ம ஒரு சரியான அளவில் ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக இது உள்ள ஒரு சேஃபான ஒரு டயூரிட்டிக் லெவல் எல்லாம் ம கிடைக்கும். அதனால் அதனால் இந்த ப்ராப்ளங்கள் எதுவும் இருந்தால், அதாவது மார்பு பகுதியில் கேஸ் இருக்க இருக்கிறது போல உள்ள ஒரு உணர்வு எப்பவும் இருந்துகிட்டு இருக்கும். அதனால் அவங்க என்னென்னா ஜெலுசில் ஓயமாக கொடுப்பாங்க. இந்த நிலைமையை மாற்றி நம்ம கொண்டு வரலாம். இதனால் மாரடைப்பு போன்ற நிலைமைகள் வருவதற்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு ரிஸ்க் நிலைமையை ரொம்ப குறைச்சி இல்லைன்னா கிளியர் பண்ணி கொண்டு வரலாம். அப்போ இப்படிப்பட்ட நிலைமைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால், உங்களோ ஒரு அறிமுகமானவர்களோ இல்லைன்னா நண்பர்களோ யாராவது இருந்தால் அவர்களுக்கு வேணுமானால் ட்ரீட்மெண்ட்டு நம்ம கொடுக்கலாம். ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தா ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாள் இல்லை, ஒரு ரெண்டு வாரம் இல்லைன்னா மூணு வாரம் கூடிய ஒரு ஒரு மாதம் எடுக்கும்போது நமக்கு இதில் உள்ள வித்தியாசங்கள் தெரியும். இது ரெண்டாவது தேவைப்பட்டால் நம்ம கொடுத்த மருந்தில் அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ் வந்ததுன்னு தெரிஞ்சுன்னா அவங்க விரும்பினா அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம என்ன செய்யணும்னா கண்டினியூ பண்ணிடலாம். அப்போ கண்டினியூ பண்ணிடலாம். இல்லைன்னா வேணுமானா அவங்களுக்கு என்ன செய்யணும்னா மருந்துகள் கொரியரில் நம்ம கொரியர் தபாலில் அனுப்பி கொடுக்கலாம். அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் இப்படிப்பட்ட மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் ட்ரீட்மெண்ட்டுகள் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் இருக்கும் இடம் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் என்று சொல் அஞ்சு கிராமம் அருகில் இருக்கிறேன். அஞ்சு கிராமம் பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில். நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு என்ன கான் கான்டாக்ட் பண்ணி கேட்டால் நான் உங்களுக்கு தகவல் தருவேன். ஏன்னா இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதனால் நம்ம பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லை. என் பேர் டாக்டர் டேவிட். என் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூற்றொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். எப்போவும் பே பேசலாம். இதை உங்களுக்கு ஏதாவது இருக்கக்கூடிய மெடி மெடிக்கல் ரிப்போர்ட், அதாவது எக்கோ ஸ்கேன் எடுத்தது, இசிஜி எடுத்தது, தலைக்கு ஏதாவது ஸ்கேன் எடுத்தது, இப்படிப்பட்ட பரிசோதனைகள் இருந்தால் முதல் வரும்போது நீங்கள் இதை கொண்டு வர வேண்டியது இருக்கும். எனவே இப்படிப்பட்ட நிலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க விரும்பினால் நீங்கள் முதல் முறை நேரடியாக வந்து பார்க்க வேண்டும். நேரடியாக வந்து பார்த்து மருந்து தந்து விடுவேன். அந்த மருந்தை நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் எடுத்துகிட்டு ரெண்டாயிரம் வாரத்தில் உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ் தெரிஞ்சுன்னா இதே மருந்தை என்ன செய்யலாம், ரெண்டாவது கண்டினியூ பண்ணி நீங்கள் வந்தாலும் சரி, இல்லைன்னா கொரியரில் வேணாலும் அனுப்பி தரலாம். இதனால் பிரச்சனை இல்லை. இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.